Hello friends, welcome back to Laxmi's illam. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் முக்கால் கிலோ எடுத்துக்கோங்க. முக்கால் கிலோ மட்டன் எடுத்துகிட்டு இப்போ வந்து தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஃபைனலாக மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்க்கறதால உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு வராமல் இருக்கும். இப்போ இந்த நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், க்ளீனாக நல்லா மட்டன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மட்டன் பிரியாணிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்க்கலாம். ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறதால ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொத்தமல்லி கொஞ்சமாக ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஏலக்காய், லவங்கம் ஒரு அஞ்சு இல்லை ஆறு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பட்டை ஒரு நாலு துண்டு எடுத்துக்கோங்க. இப்போ பச்சை மிளகாய், நீட்டு மிளகாய் ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே புதினா ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி ஒரு எட்டு தக்காளி கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஒரு எட்டு வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நீட் நீட்டாக வெங்காயத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மட்டன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. முக்கால் கிலோ மட்டன் எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கோங்க. மட்டன் வந்து நம்ம முதல்ல வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. குக்கர் நல்லா ஹீட் ஆகிட்டோன்னா ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிட்டோன்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் லேசாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனோன்னா கொஞ்சமாக இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு கைப்பிடி வெங்காயம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே புதினா ஒரு கைப்பிடி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே மஞ்சள் தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம பிரியாணியில் உப்பு சேர்க்கறதால இதில் கொஞ்சமாக அளவில் உப்பு சேர்த்துக்கோங்க. மட்டனில் வந்து லைட்டாக உப்பு சேர்த்தா உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்கும். இது உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூடவே ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் இல்லை அப்படின்னா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மட்டன் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்து மூடிட்டு விசில் போட்டுருங்க. மட்டனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பன்னெண்டு விசில், நீங்கள் எவ்வளோ விசில் விடுவீங்கோ மட்டன் வேக வைக்கிறதுக்கு அந்த அளவுக்கு விசில் விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பிரியாணி எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். டபரா வச்சுட்டு இப்போ முதல்ல வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயத்தை ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூடவே தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க ஏலக்காய், லவங்கம் ஃபஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு தட்டு போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடிடுங்க. இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டோன்னா இது கூட நம்ம மற்ற எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. லேசாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், மட்டன் வந்து குக்கரில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே பச்சை மிளகாய் ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் ரெண்டு ஆட் பண்ணிவிட்டு கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுட்டு இது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. கொஞ்ச நேரம் கழித்து பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க முக்கால் கிலோ மட்டனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியோட இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த தண்ணிக்கு ஏற்ற அளவு நம்ம வந்து பிரியாணி தண்ணி சேர்க்கும் போது அந்த அளவு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மட்டன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூடவே மூணு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தட்டை போட்டு மூடிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு மட்டனில் இருக்க ஃப்ளேவரும் இந்த மசாலாவும் ஒன்றா ஆட் ஆட் ஆகும். நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடி பிடிக்காமல் நல்லா கலரி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க புதினாவும் கொத்தமல்லியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சீரக சம்பா அரிசி வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சீரக சம்பா அப்படின்னா பாஸ்மதி ரைஸ் மூணு கப்பு ஊற வச்சுருக்கோம். மூணு கப்பு வந்து ஊற வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி இருத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி அளவு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி அளவு இதில் ஆட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக ஒரு கால் கப்பு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
தண்ணி ஊற்றிட்டு நல்லா அடி பிடிக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சமாக வந்து வெங்காயத்தில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தில் லைட்டாக கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ லேசாக கொதி வந்தோடனே தட்டு போட்டு மூடிடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இப்போ வந்து தம் போட்டாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுருங்க. இந்த மாதிரி பத்து நிமிஷத்தில் வந்து நம்ம கலர்றதால அடி பிடிக்காமல் உங்களுக்கு நல்லா வரும் பிரியாணி. நல்லா ரொம்ப கலராமல் லைட்டாக இந்த மாதிரி கலரி விட்டுருங்க. கலரி விட்டுட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடிடுங்க. இதே மாதிரி ஒரு இருபது நிமிஷம் தம்மில் வச்சு நம்ம எடுத்தோம்னா சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடும். பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து பார்த்தாச்சு, எவ்வளோ சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிருக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம தம் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
மறக்காம laxmi's illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் போட்டு பிரஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Keep supporting us.